இது வரைக்கும் நான் யார் ஆபீஸ்லயும் போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு நான் கேட்டதே கிடையாது. வரலன்னா வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். நான் உருவாக்க தெரிஞ்சிடறேன். ஏன்னா நான் என்ன அப்படித்தான் உருவாக்கிட்டேன். அவர் பத்திரிகையில நல்லா என்ன எழுதலைங்கிறதுக்கெல்லாம் நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன். சும்மா இவரும் மற்றும் பலரும் இருக்கிறாருன்னு என் பேர் எழுதுறிய. எனக்கு சினிமாவில் இது வரைக்கும் நான் நடிச்சதுல முத மூணு எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் ஒரு ஏதோ ஒரு கவனிக்கக்கூடிய படமா வரும். இது வரைக்கும் நடந்திருக்கு. எந்த படத்துல வேணாலும் எடுத்துக்காங்க. பொண்டாட்டிட்ட சொல்லுவேன், இன்னும் வீடு கட்டல வீடு கட்டல, நேற்று வந்து நடிகர்லாம் வீடு கட்டியிருக்காங்க, நீ இன்னும் வீடு கட்டல ஒண்ணும் கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கிறா. கவர்னர் இருக்காருல்ல சாஸ்திரி பவன், கருணாசு மேல பட்டா மாறணும்னு விதி இருந்தா அது நடக்கும் கிரேசு. அதனால நீ ஒண்ணு, நான் 92ல புரட்சி தலைவர் அம்மா கிட்ட வந்து தமிழ்நாட்டிலேயே சிறந்த பலகுரல் நிகழ்ச்சி செய்யக்கூடியவனா நான் தேர்ந்தெடுத்து அந்த அம்மாட்ட 5 சவரன் நகை கொடுத்தாங்க. ஏன்னா பல திறமையில இங்க இந்த இடத்துக்கு சும்மா எல்லாம் இங்க வந்து உட்காரல, ஓசியில எல்லாம் நம்ம இந்த இடத்துக்கு வரல. அடுத்து ஒரு ஏஜுக்கு மேலையும் உழைச்சிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. சில பேர் ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த கதைக்கு ஒரு முடிவுரை இருக்கு. எவனோ ஒருத்தர் ரூமுக்குள்ள ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவான்னா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போற பேப்பையெல்லாம் நான் கிடையாது. இங்க அவ்வளவு ஈஸியெல்லாம் விட்டுட்டுலாம் போக மாட்டான். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாரையும் சந்திச்சது. ஏற்கனவே நம்ம அந்த சல்லியர்கள் படத்தோடைய விழாவில் தம்பி தயாரிப்பாளர் வந்திருந்தார். தம்பி அன்னைக்கு பேசும்பொழுது எப்படி பேசினாரோ அதே தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு. உண்மையிலேயே வந்து மைக்கேல் என்கிட்ட அறிமுகப்படுத்தினது தேனப்பன் தான். ரொம்ப நல்ல கதை, வித்தியாசமான ஒரு கதை. அந்த பையன் இவ்வளோ ஆணித்தரமாக அழுத்தமாக பேசுறதுக்கு காரணம் கடினமாக உழைச்சிருக்கார். அவருடைய ப்ராடக்ட் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி சிவா வந்து ரொம்ப தங்கமான ஒரு ஆள். காசு இருக்கிறவன்லாம் நல்லவன்லாம் சொல்ல முடியாது. காசு இருக்குங்கிறதுக்காக அவனை நல்லவன்லாம் சொல்ல முடியாது. காசு தான் எல்லார்கிட்டயும் இருக்கு. காசு வச்சிருக்கவங்களாம் நல்லவன் கிடையாது இல்லை. ஆனா இவனுக்கிட்ட காசு இருக்கு, ஆனா அந்த காசை அவன் ஈஸியெல்லாம் சம்பாதிக்கல. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த போய் பிடிச்சிருக்கிறான். கவிஞர் தம்பி சினேகன் சொன்னது மாதிரி அவன் வந்து அந்த ஊர்ல போய் நியூசிலாந்துல போயிட்டு பார்லிமெண்ட் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கிறான் ஒரு இந்தியனை. அதுவும் நம்ம ஆந்திராவுக்கு பக்கத்துல இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவனை தேர்ந்தெடுக்கிறாங்கிறதே அது நமக்கு ஒரு பெரிய வெற்றி தானே. ஸோ அதனால அந்த இடத்துக்கு வர்றதுக்கும் தம்பி ரொம்ப உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். ஆனா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தாய்ப்பால் மாதிரி அவன். அவ்வளவுதான், இதுக்கு மேல அவனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது. அவன் ஒரு தாய்ப்பால் மாதிரி அவனுடைய குணம் எல்லாமே. அதனால அப்படி ஒரு நல்லவன், ஒரு நல்ல படத்தை, ஒரு நல்ல உழைப்பாளிய, ஒரு ரொம்ப திறமையான பையன். அவன் எல்லாமே அவனே ஒத்துக்கிட்டான். ஷார்ட் டெம்பரு அது இதுன்னு சொல்லிட்டான். அது எல்லாமே பிடிவாதம் என்ன கிரியேட்டர்ஸுக்கு இருக்கிறதானே, தான் நினைக்கிறத வந்து அவங்க கிடைக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படம் நடிச்சிருக்கிறேன். சில படங்கள் எனக்கு பிடிக்கும், சில கதாபாத்திரங்கள் பிடிக்கும். 24 வருஷமா இருக்கேன் நந்தாவில் லொடுக்கு பாண்டியா நடிச்சதுல இருந்து இன்னொரு வரைக்கும் ஒரு 24 வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இடையில கொஞ்சம் ஒரு 6-7 வருஷம் நடிக்காம போயிட்டேன். ஆனா இது வரைக்கும் நான் யார் ஆபீஸ்லயும் போயிட்டு எனக்கு நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு நான் கேட்டதே கிடையாது. ஏன்னா எப்போ நம்ம அந்த வேலையை செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம நடிக்கவே முடியாது, நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க. சினிமாவில் மட்டும்தான் நடக்கும். நம்ம ஒரு காமெடியனா இருப்போம், இல்லை ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா இருப்போம். நம்ம கூட உட்காந்து சரக்கு போட்டுட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட் கிட்ட கேட்பாங்க டேட்டு, நம்ம பக்கத்துல உட்காந்துருப்போம், ரொம்ப வலிக்கும் அது. ஆனா அதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், நிறைய பார்த்திருக்கிறேன். அதெல்லாம் தேனப்படே பண்ணுவான், என்ன அதுல என்ன இருக்குது? ஏன்னா தேனப்பன் வந்து இன்னைக்கு நேற்று எனக்கு அண்ணன் தான், எனக்கு அண்ணன் தான் அவரு. இருந்தாலும் நாங்க கொஞ்சம் ரொம்ப நெருக்கம் ரெண்டு பேரும். ஏன்னா அதான் தயாரிப்பாளரே கொடுக்குறேன்னு சொன்னா கூட இந்த ஆளுக்கு எடுத்து விட்டுருவான். தயாரிப்பாளர் சரிப்பா நல்லா, அதான் நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், நான் பாடகராக இருந்து ஒரு கானா பாடகர் அப்படிலாம் இருந்துதான் நான் கிராமிய பாடகராக இருந்துதான் வந்தேன். கே எஸ் ரவிக்குமார் சார் ஒரு படம் நாட்டாமன்னு ஒரு படம் எடுத்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் வரும். அதுல நாட்டாம பாதம் பட்டா நல்ல வெள்ளாம விளையும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு நான் தான் பாடினேன். சிற்பி சார் மியூசிக்ல நான் தான் பாடினேன். அதுக்கு வந்து எனக்கு பாட வச்சுட்டு திருப்பி அவங்க கொஞ்சம் ஏதோ ஒரு இது கமர்ஷியல் ஏதோ ஒன்று சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த காசு பேட்டா கொடுக்குறது 100 ரூபாய், 150 ரூபாய், என்னமோ 200 ரூபாய் கொடுக்குறாரு. இவர் தான் அதுக்கு மேனேஜர். நான் தான் பாட்டு பாடல, நானும் வந்து உன்ட்ட வாய்ப்பு கேட்டேன், நீங்க தானே என்ன கூப்பிட்டீங்க, என் வாய்ஸ் நல்லா இருக்குமே, அப்ப 500 ரூபா குடியான்னு சொல்லி தான் சண்டை போட்டு வாங்கிட்டு போனேன் 500 ரூபாய் இவர்கிட்ட. ஸோ அதனால இந்த சினிமா உலகம்ங்கிறது இப்படித்தான். இங்க வந்து அவ்வளவு ஈஸியா யாருடைய திறமை யாரும் இது பண்ணிக்கிறது இல்லை. என்னை பொறுத்தவரை என்னன்னா, ஒண்ணு வாய்ப்புகள் வரணும், வரணும்னா வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். நான் உருவாக்க தெரிஞ்சிடறேன். ஏன்னா நான் என்ன அப்படித்தான் உருவாக்கிட்டேன். ஏன்னா இந்த விழாவில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் ரகு இருக்காருல்ல, நாங்க ரொம்ப க்ளோஸ் நண்பர்கள். ஒரே இடத்துல ஒரு வித்து போன இந்த இங்கிட்டு தான் வடபழனியில அந்த பாளையக்காரத்துல அந்த அந்த ஏரியா, அதான் உனக்கும் தெரியுமே. இங்க நிறைய பேர் என் கூட டிராவல் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. வேற வேற முகத்துல வேற வேற அடையாளத்துல உட்கார்ந்து இருப்பாங்க. சில பேர் ஏதோ ஒரு கோபத்துல கூட இருப்பாங்க. சாப்பிட்ட இடத்துல கொஞ்சம் கம்மியா போட்டிருப்பாங்க. ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும், ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும். எதுவுமே இல்லாம இங்க இல்ல, பெரிய டிராவலிங் இருக்கு. 21 வருஷத்துல ஒரு பத்திரிகையில நல்லா என்ன எழுதலைங்கிறதுக்கெல்லாம் நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன். வீடெல்லாம் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஏன் அவ்வளவு உழைச்சிருக்க அந்த படத்துல சும்மா இவரும் மற்றும் பலரும் இருக்கிறாருன்னு என் பேர் எழுதுறிய. சோ அந்த மாதிரி. அதனால இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, மைக்கேல் வந்து இந்த கதையை வந்து இப்படித்தான் வரணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமா நம்பி அதுக்கான கேமராமேன் அந்த தம்பி கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப கடினமா உழைச்சிருக்காங்க. குறிப்பா விமலை வந்து இந்த படத்துல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பாப்பீங்க எல்லாருமே, தமிழக ஆடியன்ஸ் எல்லாருமே. அது வந்து இயக்குனருடைய ஒரு பார்வை தான். அதுக்கு வந்து அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டார். அவர் வந்து அவர் சொல்ற மாதிரி நான் விமல் கூட இதான் முதல் படம்.
இன்னொன்னு எனக்கு ஒரு சின்ன, அது சினிமாவில் அதை சொல்லு, அது எப்படி வேணாலும் எடுத்துக்குவாங்க, பரவாயில்ல, நமக்கு தோன்றதை சொல்லிடுவோம். எனக்கு சினிமாவில் இது வரைக்கும் நான் நடிச்சதுல முத மூணு எந்த ஹீரோ கூட நடிச்சாலும் அந்த படம் ஒரு ஏதோ ஒரு கவனிக்கக்கூடிய படமா வரும். இது வரைக்கும் நடந்திருக்கு. எந்த படத்துல வேணாலும் எடுத்துக்காங்க. நான் கடைசியா நடிச்ச ஜி பிரகாஷ் கூட நடிச்ச படத்துல இருந்து அதெல்லாம் கூட நடிச்ச படம், யாரு கூட நான் முத மூணு நடிக்கிறேனோ, அது வில்லன்ல அஜித் சார் கூட நடிச்சா இருக்கட்டும், விஜய் கூட திருமலையில நடிச்சதா இருக்கட்டும், இப்படி எந்த நடிகர்கள் கூட நான் முத மூணு போய் ஒர்க் பண்ணேன்னா அது எனக்கும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் ஒரு ஹெல்த்தியா தான் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும். இது இந்த படத்துல நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, நான் எந்த அலுவலகத்துக்கும் போயெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க நான் கேட்டதே கிடையாது. ஆனால் ஒரு கதை கேட்டுட்டு அந்த கேரக்டர் நான் நடிப்பேன்னு நிறைய நான் அதுக்குள்ள நிறைய யோசிச்சு ஆசைப்பட்டுட்டு அந்த கதையை என் பையன்கிட்டையும் சொல்லி என் ஒய்ஃப் கிட்டையும் சொல்லி சூப்பரான ஒரு கேரக்டர் கிரேஸ், அது கிடைச்சதுன்னா ஒரு நடிகனா நம்ம செத்ததுக்கு அப்புறம் 4 படம் காட்டுவாங்கல்ல, அதுல ஒரு படமா இது இருக்கும் கிரேஸ் அப்படின்னு நான் என் ஒய்ஃபு கிட்டே என் பையன்கிட்டே நான் சொன்னேன். ஆனால் திடீர்னு பார்த்தா அதுல நான் இல்லை, திடீர்னு இல்லைன்ட்டாங்க. ஒரு ஒன்றரை வருஷம் டிராவல் பண்ணிட்டேன் நான். அந்த இதுல அந்த கொரோனாவில் அடிபட்டவன் தானே நானும். திண்டுக்கல்ல ஹோட்டல் ஆரம்பிச்சு அதுல ஒரு 2 கோடி ரூபா போச்சு அந்த கொரோனா டயத்துல தான். கொரோனாவில் இவன் மட்டும் பாதிக்கப்படலை, எல்லாருமே பாதிக்கப்பட்டான், உலகமே பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா அதுல எனக்கு ஒரு நல்ல நடந்துச்சு. அந்த கொரோனா டயத்துல தான் இன்னைக்கு சிவகங்கையில் இருக்கிற தோட்டத்தை நான் உருவாக்கினேன். அங்கதான் உட்காந்து அந்த கதையும் தம்பிக்கிட்ட கேட்டேன். ஸோ அப்போ அந்த கதை திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கம்பெனி, வேற ஒரு நடிகர் அப்படின்னு போயிடுச்சு. அப்ப என் பையன்கிட்ட மறுபடியும் சொன்னேன், என்னடா ஆசைப்பட்டோம் கிடைக்கல, பட் ஆனால் ஒரு கதையில ஒரு கதாபாத்திரம் நம்ம தான் நடிக்கணும்னு விதி இருந்தால் அதை எவனாலையும் மாற்ற முடியாது. அது மட்டும் ஆணித்தரமான ஒரு உண்மை. அதே விஷயம்தான் இங்க இப்போ நான் சொல்றேன். சொல்றது விஷயம் வந்து வேற இருந்தாலும் கூட கான்பிடன்ட், நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. என்ன அது நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு? அதனால என் பொண்டாட்டிட்ட சொல்லுவேன், இன்னும் வீடு கட்டல வீடு கட்டல, நேற்று வந்து நடிகர்லாம் வீடு கட்டியிருக்காங்க, நீ இன்னும் வீடு கட்டல ஒண்ணும் கட்டலன்னு சொல்லிட்டு இருக்கிறா. ஆனா அவள்கிட்ட நான் சொன்னேன், சாஸ்திரி பவன் கவர்னர் இருக்காருல்ல, சாஸ்திரி பவன், கருணாசு மேல பட்டா மாறணும்னு விதி இருந்தா அது நடக்கும் கிரேஸ். அதனால நீ ஒண்ணு பெருசா ரொம்ப எதுக்கு கவலைப்படாத, அது நடக்கும்னா நடக்கும் அப்படின்னு. அதனால இந்த முதல்ல இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய தம்பி சிநேகன், தம்பி ரோபோ சங்கரை பார்த்தோன்னா கை கொடுத்தேன், அண்ணா பழைய மாதிரி ஆயிட்டனா அப்படின்னு சொன்னான். உண்மையிலே எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பழக்கம் நெருக்கம், என்ன மாதிரி ஒரு மேடை கலைஞனா இருந்து வாழ்க்கையில ஜெயிச்சவன். அதனால அவன் இடையில உடம்பு சரியில்லாம போனதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா அவனோட will power வந்து மீண்டும் அதுல இருந்து இன்னும் ஓப்பனா சொல்ல போனா மரணத்தை வென்ற ஒரு மனிதனா தான் இவனை நான் இப்ப பாக்குறேன். உண்மையில அது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அண்ணன் செந்தில்நாதன் எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம். ஸோ இங்க இருக்கக்கூடிய தம்பி விமல் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நடிகை கூட எனக்கு சீன் இல்லை, பட் நான் இப்பதான் உங்களை பார்க்குறேன். வாழ்த்துக்கள். தேவை பண்ண சொல்லிட்டு பங்காளி, அடுத்த தம்பி இயக்குனர் பிரபாகரன். அதே மாதிரி உங்க படம் நான் இன்னும் பார்க்கல, ஏன்னா நிறைய சொன்னாங்க, கடவுள் சித்தியம் நான் பார்க்கல, நான் பார்த்துட்டு உங்களை மீட் பண்றேன். ஸோ எனிவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
நான் உங்ககிட்ட இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறது தேனப்ப ஆரம்பிச்சதுதான். ஏன்னா அப்ப நானும் ஈசி மெம்பரா இருந்தேன் ப்ரொடியூசர் கவுன்சில்ல. அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது அது சொன்னது தேனப்பன் சொன்னது உண்மை, அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த நேரத்துல நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, நான் இடைப்பட்ட கொஞ்ச நாள் நான் இங்க இல்லை, நான் வெளிநாடு போயிருந்தேன். ஆனா வந்து நான் இன்னைக்கு நடிகர் கருணாச தெரியும், லொடுக்கு பாண்டிய தெரியும், கானா பாடகரை தெரியும், கிராமிய பாடகரை தெரியும். ரகுநந்தன் தங்கியிருந்த அதே இடத்துல நானும் தங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட நான் அப்பவே வந்து ஒரு 250 கேசட்டுக்கு மேல போட்டுக்கிறேன். ஒரு கேசட்டுக்கு 10 பாட்டுனா கூட 250 பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கிறேன். அதையும் தாண்டி மியூசிக் பண்ண ஒரு 4-5 படம். ஆனா என் சக நண்பரா ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நல்ல நல்ல படங்களா சொன்னது மாதிரி சினேகன் சார் சொன்ன மாதிரி அந்த மெலடி பாடல்கள் ராஜா சாருக்கு பிறகு அது ரொம்ப ஈர்ப்பா, அது நம்மள மாதிரி கிராமத்து மக்களை வந்து இளைஞர்களை ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு இசையமைப்பாளரா இன்னைக்கு என்னோட நண்பன் இருக்கக்கூடிய அதே மேடையில அவர் இசையமைச்சிருக்கக்கூடிய அந்த படத்துல நானும் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கோங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு 30 இயர்ஸ் 30 வருஷமா ஒரே சும்மா ஒரு தெருல ஹார்மோனியத்தை வச்சுட்டு அவரும் வாசிச்சு நானும் கொட்டியை வச்சு வாசிச்ச காலங்களும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பாக்குற தலைமுறைகளுக்கு என்கிட்ட என்னென்ன இருக்குன்னே தெரியாது. நான் 92ல புரட்சி தலைவர் அம்மா கிட்ட வந்து 1992 மாநில கல்லூரியில படிக்கும் போது இந்த best mimicry artist in Tamil Nadu, தமிழ்நாட்டிலேயே சிறந்த பலகுரல் நிகழ்ச்சி செய்யக்கூடியவனா நான் தேர்ந்தெடுத்து அந்த அம்மாட்ட 5 சவரன் நகை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் துண்டு துண்டா வெட்டி வித்துட்டோம், அது வேற. பட் ஆனா வாங்கி இருக்கிறோம். அதுக்கு அதே மாதிரி சென்னாரெட்டி, பீஷ்ம நாராயண் சிங், அலெக்சாண்டர், இந்த கவர்னர் எல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவங்க கிட்ட எல்லாம் நான் அவார்டு வாங்கியிருக்கிறேன். ஏன்னா பல திறமைகளை இங்க இந்த இடத்துக்கு சும்மா எல்லாம் இங்க வந்து உட்காரல, ஓசியில எல்லாம் நம்ம இந்த இடத்துக்கு வரல. அடுத்து ஒரு ஏஜுக்கு மேலையும் உழைச்சிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. அதனால நாம உண்மையாக இருந்தால், எந்த ஒரு வேலையிலையுமே நம்ம உண்மையாக இருந்தால் அந்த உண்மைக்கான ஊழியம் நிச்சயமாக கிடைக்கும். அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆக இந்த படத்துக்காக உண்மையா உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய தம்பி சிவா, அதே மாதிரி சுந்தர், அவன் ஆஸ்திரேலியாவில இருக்கான். அவன் இங்க இருந்தான், அவன் ஒரு அற்புதமான ஒரு பையன். நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். இப்ப இந்த கோவில் இருக்கான், என் தம்பி தான், மூத்தவன் தாமு இன்னைக்கு திருநெல்வேலி போயிருக்கான். சோ நாங்க எல்லாரும் தான் இந்த படம். இங்க இருக்கக்கூடிய அவர் எப்படி இயக்குனருடைய நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்களோ, அவரை விட எனக்கு இங்க இருக்கிறவங்களும் நண்பர்கள், இங்க இருக்கக்கூடிய நீங்களே எனக்கு நண்பர்கள். ஏன்னா என்ன கிட்ட எந்த ஒளியும் முறையும் கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். சில பேர் ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த கதைக்கு ஒரு முடிவுரை இருக்கு. அதையும் யாரும் இங்க அவ்வளவு ஈஸியெல்லாம் விட்டுட்டுலாம் போக மாட்டான். நான் ஒரு 30-40 வருஷம் உழைச்சி கஷ்டப்பட்டு நான் வந்து உண்டி எந்திரிச்சு வந்து உட்காந்துருவேன். எவனோ ஒருத்தர் ரூமுக்குள்ள ஒரு கேமரா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவான்னா அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போற பேப்பையெல்லாம் நான் கிடையாது. அதையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். அதனால எதுக்கு இங்க வந்து நம்ம வந்து அவனுடைய உழைப்பை வந்து உன்னுடைய வைத்த பிழைக்கிறதுக்காக இன்னொருத்தருடைய உழைப்பை நீ சுரண்டி சாப்பிட நினைக்கிறதை விட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது. இது யாரு ஒருத்தரும் செய்யறவங்கள நான் சொல்றேன், யார் இந்த தவறை செய்யறாங்களோ அவங்களுக்கு அது புரிஞ்சா போதும். ஆக இந்த 24 வருஷத்துல இந்த தமிழ் சினிமாவோட ஒரு பாடகரா இருந்த காலத்துல இருந்து ஆனந்த விகடன் பத்திரிகை உங்களுக்கு தெரியும். அந்த பத்திரிகையில நான் ஒரு பாப்பிசை பாடகனா இருக்கும் பொழுது ஆகஸ்ட் 15 அன்னைக்கு அட்டை படத்துல என் படத்தை போட்டாங்க. சும்மா இந்த இடத்துக்கு நான் வரல, அதுக்காக சொல்றேன். அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவர்கள். இந்த திறமையானவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு நல்ல படைப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க. அதை உங்களுடைய பார்வைக்கு விரைவில் கொண்டுட்டு வருவாங்க. நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக இந்த உலகுக்கு உரைத்து மக்களை இந்த படத்தை பார்க்க திரும்பி பார்க்க வைக்க வேண்டிய வேலையை நீங்கள் செய்வீர்களே ஆனால் மேலும் பல மைக்கேல்கள் உருவாகுவார்கள், மேலும் பல படங்களை சிவா எடுப்பான் என்பதை உறுதி கூறி உங்களை அத்தனை பேரையும் சந்தித்துகளை பெருமை அடைந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.